பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதிமூன்று, இறைவார்த்தை இருபத்தி மூன்று. நீங்களோ கவனமாயிருங்கள், அனைத்தையும் முன்னதாகவே உங்களுக்கு சொல்லிவிட்டேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவருடைய பெயரை நாம் உச்சரிக்கும் பொழுது, ஆண்டவருடைய பெயரின் வழியாக நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நிறை வாழ்வு கடந்து வருகின்றது. ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு தங்குகிறது. ஆனாலும் வாழக்கூடிய இந்த நாட்களிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மோடு பேசுகின்றார். அன்பார்ந்தவர்களே, பல விஷயங்களில் நாம் கவனமாக இருக்கின்றோம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கவனமாக இருக்கின்றோம். பிள்ளைகளுடைய படிப்பிலே கவனமாக இருக்கின்றோம். பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வரனை பெற்றுக் கொடுப்பதிலே கவனமாக இருக்கின்றோம். பிள்ளைகள் ஒரு பிரயாணம் செய்யும் பொழுது அவர்கள் எல்லாவற்றையும் எடுத்து செல்ல வேண்டும் என்பதில் நாம் கவனமாக இருக்கின்றோம். அவர்கள் அந்த இடத்தில் போய் சேர்ந்த பிறகு நீங்கள் உடனடியாக போன் செய்து அவரிடம் கேட்கிறீர்கள், நல்லபடியாக போய் சேர்ந்தியாப்பா என்று சொல்லி. எல்லா விஷயங்களிலும் கவனமாய் இருக்கக்கூடிய நாம் நாம் கடவுளை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறோமா? கடவுள் என்னுடைய பிள்ளையோடு இருக்கிறாரா? கடவுள் உண்மையிலே என்னுடைய மகனையும் மகளையும் வழிநடத்தி கொண்டு இருக்கிறாரா என்பதில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, பொல்லாப்பான உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அப்படித்தானே? இந்த உலகம் எந்த எதை நோக்கி போய்கொண்டு இருக்கிறது என்பதையும் நாம் உணர்கின்றோம். இந்த உலகத்தில் எங்கு பார்த்தாலும் ஏமாற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், போலித்தனமான காரியங்கள் இருக்கின்றது. அதே போல் அநேக பேர் மற்றவர்களை எளிதாக தன்வயப்படுத்திக் கொள்கிறார்கள். காதல், அன்பு என்று சொல்லி மற்றவருடைய வாழ்க்கையில் விளையாடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். திருமணம் ஆனவர்கள் கூட தன்னுடைய கணவனை விட்டுவிட்டு மற்றவருடைய கணவரோடு வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அதை பற்றி கள்ள தொடர்பு என்று சொல்லுவார்கள். இப்படி ஒரு கேடுகட்ட வாழ்க்கைகளும் இந்த உலகத்தில் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. அதே போல் இயற்கை வளங்களை அழித்து கொண்டு இருக்கிறார்கள் பணம் படைத்தவர்கள். இதையெல்லாம் நாம் உற்று கவனிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த நாளிலே நீ உண்மையிலே கவனமாக இருக்கின்றாயா? நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏனென்றால் வரக்கூடிய கேடை பற்றி யாரும் அறிந்து கொள்வது இல்லை. நாம் சிற்றறிவு படைத்திருக்கின்றோம். இந்த உலகம் நம்முடைய அறிவை மழுங்கடிக்க செய்திருக்கின்றது. ஞானமற்றவர்களாக இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறபடியினால் இந்த உலகத்தில் என்ன நடக்க போகின்றது, வரக்கூடிய காலம் எப்படி இருக்க போகிறது என்பதை அறிந்து கொள்ளாமல் புரிந்து கொள்ளாமல் ஏனோ தானோ என்றும் இந்த உலகத்திற்கு பின்பாக சென்று ஒரு அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். பிரியமானவர்களே, ஒரு நாள் இந்த அழிவு என்பது உண்டு. ஆண்டவருடைய இரண்டாவது வருகை என்பது உண்டு. அந்த நேரத்திலே அவர் ராஜாதி ராஜாவாக, சர்வ வல்லமை படைத்த தெய்வமாக அவர் இந்த உலகத்தில் கடந்து வந்து எல்லோரையும் நியாயம் தீர்ப்பார். அந்த நேரத்திலே நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய உறவினர்களும் நீங்கள் இருக்க வாழக்கூடிய இந்த வாழ்க்கையும் எங்கு போய் நிற்க போகிறது என்பதை நீங்கள் அறிந்து இருக்க வேண்டும். எனவே தான் ஆண்டவரோடு நாம் இணைந்து இருக்கும் பொழுது யாருமே நம்மை நெறி தவறி நடக்க முட செய்ய முடியாது. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்தும் பொழுது நாம் எளிதாக வீழ்ந்து போவது இல்லை. மார்க்கு நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்களை யாரும் நெறி தவற செய்யாதவாறு பார்த்து கொள்ளுங்கள் என்று. நீங்கள் உங்களையே சுய ஆய்வு செய்து பாருங்கள். நீங்கள் நெறி தவறி போயிருக்கிறீர்களா? நீங்கள் பாவம் செய்து அழிந்து கொண்டு இருக்கிறீர்களா? அல்லது யாராவது உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உங்களை பாவத்தில் விழ வைத்திருக்கிறார்களா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை உங்களுடைய தோழியாக இருக்கலாம், உங்களுடைய நண்பராக இருக்கலாம், அல்லது நீங்களே மற்றவருடைய வாழ்க்கையில் விளையாடி அவருடைய வாழ்க்கையை நீங்கள் சீரழித்து இருக்கலாம். அன்பார்ந்தவர்களை, கவனமாக இருக்க வேண்டும். ஒரு வேளை நீங்கள் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்கள் ஆண்டவரிடம் வந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது ஆண்டவர் அதை மன்னிப்பார். மற்றவர்களை நெறித்தவர நடந்து நடக்க செய்துவிட்டு கவன குறைவோடு அவர்களை பாதாளத்தில் விழ வைத்துவிட்டு நீங்கள் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற முடியும் என்று சொல்லி கனவு கூட காணாமல் இருங்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, அப்பொழுது சோதோம் கொமோரா நகரில் நடந்த அந்த தீமையை விட மேலான காரியம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். ஒருவர் குளித்து கொண்டு இருப்பார், அப்பொழுது அவர் அங்கு கைவிடப்படுவார். இரண்டு பேர் மாடியில் இருப்பார்கள், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், ஒருவர் கைவிடப்பட்டு விடுவார். இரண்டு பேர் படுத்து இருப்பார்கள், ஒருவர் கைவிடப்பட்டு விடுவார், ஒருவர் எடுத்துக் கொல்லப்படுவார். அந்த துன்பத்தின் நாளை நாம் அனுபவிக்க கூடாது அன்பார்ந்தவர்களே. எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இறை வார்த்தையின் வழியாக உங்களை சந்திக்கின்றார். வார்த்தையின் மறு உரமா உருவமாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் உங்களை சந்திக்கின்றார். அவர் உங்களோடு பேசுகின்றார். உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உங்களுடைய வாழ்க்கையிலே அநேக மாற்றங்களை கொண்டு வருவதற்காக, உங்களை எடுத்து பயன்படுத்துவதற்காக இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ கவனமாயிரு, நீ விழுந்து போய்விடாதே. ஒருவேளை நீ விழுந்து போய்விட்டாலும் என்னிடம் திரும்பி வா, நான் உன்னை கரம் பிடித்து வழி நடத்துவேன் என்று ஆண்டவரே வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, மார்க்கு நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, விண்ணும் மண்ணும் ஒளிந்து போம், ஆனால் என் வார்த்தைகள் ஒளிந்து போகாது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பாருங்கள், இதில் எழுதப்பட்டு இருக்கக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் உண்மை. இதில் எழுதப்பட்டு இருக்கக்கூடிய எல்லாமே நடந்து கொண்டு இருக்கின்றது. நீங்கள் கடவுளை ஏமாற்றி விடலாம் என்று நினைத்து நீங்களே உங்களை ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். எனவேதான் சோதனைக்கு உட்படாமல் நாம் ஆண்டவரை நோக்கி இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். எவ்வாறு உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவ்வளவு கவனமாக இருக்கிறீர்களோ, அதை விட என்னுடைய பிள்ளை கோயிலுக்கு போகின்றதாம், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்கின்றாராம், ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கின்றார்களாம், இறை வார்த்தை வாசிக்கின்றார்களாம், என் ஆண்டவரோடு இணைந்திருக்கிறாராம், நல் ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறார்களா என்பதை குறித்து சிறு வயதிலிருந்தே நீங்கள் கவனமாக இருந்தால் அவர்களுடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். பிரியமானவர்களே, அதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? ஒரு வேளை நீங்கள் அறிந்திராமல் இருந்தால் இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்தான் சொல்லுகின்றார், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உண்மையிலே கவனமாக இருக்கிறீர்களா என்கின்ற அந்த கேள்வியை ஆண்டவர் கேட்கின்றார். ஒருவேளை ஆண்டவரை விட்டு விலகி சென்றிருக்கலாம், ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்றிருக்கலாம், சோதனையினால் பாதிக்கப்பட்டு விழுந்து போய் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், லூக்கா நற்செய்தி இருபத்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பதாவது இறை வார்த்தையில், சோதனைக்கு உட்படாதிருக்க இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரிடம் வேண்டுங்கள், ஆண்டவரே நானும் என்னுடைய பிள்ளைகளும் குடும்பங்களும் சோதனைக்கு விழுந்துவிடக் கூடாது, சாத்தானுடைய கரத்தில் விழுந்துவிடக் கூடாது, நாங்கள் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும், இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும், இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடம் அன்றாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் உண்டு. அந்த குடும்பம் பெரிய பணக்கார குடும்பம், சொத்து சுகம் என்று எல்லாம் இருக்கின்றது.
அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் வெளியிடங்களுக்கு அனுப்பி படிக்க வைத்தார்கள். பெரிய படிப்புகளை படித்து வந்தார்கள். அவர்கள் தன்னுடைய தாய் தகப்பனை மதிப்பது இல்லை. மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். சொத்து சுகங்கள் இருக்கிறபடியினால், பணம் இருக்கிறபடியினால் தன்னையும் அழித்து கொண்டு தன்னுடைய குடும்பங்களையும் அழித்து கொண்டு இருக்கிறார்கள். தன்னுடைய குடும்பத்திற்கு கெட்ட பேர் வந்தாலும் பணத்தை வைத்து சமாளித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் உண்டு. அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்பொழுது ஆண்டவருடைய காரியங்களை குறித்து அவர்களோடு நான் பேசிக்கொண்டு இருந்தேன். அன்பார்ந்தவர்களே, அவர்களுடைய செவி ஒரு பாராமுகமாக இருந்தது. ஆண்டவருடைய வார்த்தை அவர்களுக்குள் போகவில்லை. ஒரு முறை நடந்த காரியம் என்ன? கணவர் கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு விட்டார். அந்த குடும்பமே உருகுலைந்து போனது. என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்தார்கள். கோயில்களுக்கு ஓடினார்கள், பணத்தை செலவழித்து பார்த்தார்கள். எதிலுமே எந்த ஒரு பயனும் இல்லை. கடைசியாக அவர் சாகக்கூடிய நிலைமையிலே படுக்கையில் இருந்த பொழுது கண்ணீர் விட்டு அழுதார். ஆண்டவரை நான் தேடவில்லை, எல்லா பாவ பழக்க வழக்கங்களையும் நான் கடைபிடித்து நடந்தேன். ஆண்டவர் கொடுத்த காரியங்களை நான் கவனிக்காதபடி, கவனமாக இருக்காதபடி வாழ்ந்தபடியினால் என்னுடைய வாழ்க்கை முடிந்து போகிறது என்று சொல்லி கண்ணீர் விட்டு அழுதார். பிரியமானவர்களே, நாமும் சில நேரங்களில் ஆண்டவரை விட்டு வழி விலகி நாம் கவனமாக இருக்காமல் வாழ்ந்து கொண்டு இருந்தோமே என்றால் முடிவு வரும் பொழுது அது பயங்கரமாக இருக்கும். எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் கேட்போம், ஆண்டவரே, நாங்கள் கவமா கவனமாக இருக்கக்கூடிய அந்த பலத்தையும் வல்லமையும் தாரும். இறை வார்த்தையின்படி நடக்க வேண்டும், உம்மை பின்பற்ற வேண்டும், நீர் எங்களுடைய கரங்களை பிடித்து நடக்க வேண்டும் அப்பா என்று சொல்லி சில மணித்துளிகள் ஜெபிப்போமா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை தாங்கிக் கொள்வதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதில் நீர் மிகவும் கவனமாயிருந்து உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து வரப்போகும் கேடும் வேதனையும் பற்றி எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இதோ உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றேன். நீரே பரிசுத்த தெய்வமாய் இருக்கின்றீர். பரிசுத்தத்திற்கெல்லாம் பரிசுத்தமாய் இருந்தும் உமது பிள்ளைகளை பரிசுத்த வழியில் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். அதற்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அநேக கேடுள்ள காரியங்களை செய்து கவனமற்றவர்களாய் வாழ்ந்த நாட்கள் உண்டு. இந்த நாளிலே ஆண்டவரே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இனி வாழக்கூடிய நாட்களிலே கவனமாக இருக்க வேண்டுமாயும் ஆண்டவரே, சொல் புத்தி இல்லாதவர்களாகவும் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் உண்டு. அதற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். இந்த நேரத்திலே எங்களை திடப்படுத்தும், பலப்படுத்தும். வாழக்கூடிய மீதி உள்ள நாட்களிலே கவனமாக இருக்கவும், பிள்ளைகள் மீது அக்கறை கொண்டு நடக்கக்கூடிய அன்பு மகனாக மகளாக எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளை நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே எங்களை ஆசீர்வதித்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவரே, நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை இந்த நேரத்திலே பெற்றுக்கொண்டு கவனமாக வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.